விசுவாசிகளை களமிறக்கும் உதயநிதி. திமுகவில் கட்டம் கட்டப்படும் 10 சீனியர் அமைச்சர் பட்டியல் வெளியானது. வணக்கம் நண்பர்களே. தற்போது திமுகவில் கூட்டணி விவகாரத்தில் சிக்கல் இல்லை என்பதால் அடுத்த கட்டமாக திமுக போட்டியிடும் தொகுதிகள் யார் யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்பது குறித்த பட்டியலை தனது அபிமானிகளுடன் சேர்ந்து அவசர கதியில் எடுத்து வருகிறார் udhayanithi stalin. குறிப்பாக தற்போது களத்துக்குள் வந்துள்ள நடிகர் விஜய் உதயநிதிக்கு பெரிய அளவில் அதிர்ச்சி கொடுத்துள்ளார். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழும் ஊர்களில் சபரிசனின் பெண் நிறுவனம் நடத்திய சர்வேயில் கிறிஸ்தவ மக்களின் ஓட்டுகள் பெரிய அளவில் விஜய் பக்கம் திரும்பி இருக்கிறதாம். அதேபோல் கணிசமான அளவு முஸ்லிம் வாக்குகளும் விஜய்க்கு திரும்பி நிற்கிறதாம். இது திமுகவின் வாக்கு வங்கியில் பெரிய அளவில் ஓட்டை போடும் என்பதை கண்டுபிடித்துள்ளார்கள். அதோடு விஜய் கட்சியில் முழுக்க முழுக்க இளைஞர்களாக இருப்பதால் அவர்கள் தேர்தல் களத்தில் கடுமையாக வேலை செய்வார்கள். அதனால் இந்த முறை திமுகவுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டுமின்றி விஜயும் டஃப் கொடுக்கக்கூடிய இடத்தில்தான் இருக்கிறார் என்பதை சபரீசன் தனது சர்வே முடிவில் தெரிவித்துள்ளாராம். மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தனது இளைஞர் அணி சார்பாக அதிகமானோரை களத்தில் இறக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வரும் udhayanithi stalin மாவட்டத்திற்கு 3 தொகுதிகளில் இளைஞர் அணியை சேர்ந்தவர்களை தான் வேட்பாளராக இறக்க வேண்டும் என்று தற்போது ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்துவிட்டாராம். அதோடு ஒரு தொகுதி 3 பேர் என்கிற அடிப்படையில் பட்டியல் போட்டு அதில் செல்வாக்குள்ள நபரை களத்தில் இறக்கவும் தயார் நிலையில் உள்ளார். அதே சமயம் தற்போது பல இளவட்ட தலைவர்கள் அரசியல் களத்துக்கு வந்து இளைஞர்களை கைவசப்படுத்தி இருப்பதால் இந்த தேர்தல் அனல் பறக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி திமுகவில் உள்ள மூத்த அமைச்சர்களை ஏற கட்டிவிட வேண்டும் என்று தனது தந்தை மு.க. ஸ்டாலினுடன் ஆலோசித்து ஒரு முடிவெடுத்துள்ளாராம் உதயநிதி. அந்த அடிப்படையில் அடிக்கடி இளைஞரணி தலைமை அலுவலகத்துக்கு வந்து தனது விசுவாசிகளுடன் ஆலோசனை நடத்தி வரும் udhayanithi stalin அடுத்தபடியாக திமுகவில் கட்சியிலும் தேர்தல் களத்திலும் இளைஞரணிக்கு முக்கியத்துவம் கொடுக்க திட்டமிட்டு வருகிறார். இதையடுத்து எந்தெந்த சீனியர்களை ஏற கட்டலாம், அவர்களிடத்துக்கு தனது சார்பில் யார் யாரை நிறுத்தலாம் என்றும் உதயநிதி பட்டியல் போட்டுள்ளார். முக்கியமாக திமுகவில் உள்ள சீனியர் அமைச்சர்கள் 10 பேரை தற்போது கட்டம் கட்ட முடிவெடுத்துள்ள udhayanithi stalin Duraimurugan, ஐ பெரியசாமி, பன்னீர்செல்வம், பொன்முடி, மைதீன்கான் உள்ளிட்ட 10 பேரை இந்த முறை வேட்பாளராக இறக்கக்கூடாது. அவர்களுக்கு பதிலாக அவர்கள் தொகுதியில் தனது விசுவாசிகளை களத்தில் இறக்குவதற்கு முடிவெடுத்து விட்டாராம். இப்படி அவர் ஒரு பட்டியல் தயார் செய்துவிட்ட விவகாரம் திமுக வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கருணாநிதி காலத்திலிருந்தே திமுகவில் இருக்கும் எங்களை ஓரங்கட்டிவிட்டு அதிமுகவிலிருந்து வந்தவர்களுக்கு மு.க. ஸ்டாலின் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். ஆனால் இப்போது அவரது மகன் உதயநிதியோ எங்களை ஏற கட்டிவிட்டு புதிதாக கட்சியில் இணைந்துள்ள இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போவதாக சொல்கிறார்.
அப்படியென்றால் திமுகவில் நீண்ட காலமாக இருக்கும் சீனியர்களுக்கு மரியாதை இல்லையா? இந்த கட்சி ஆலமரம் போல் வளர்வதற்கு நாங்களும் காரணமாக இருந்திருக்கிறோம். அதனால் கருணாநிதியை போன்று உயிருடன் இருக்கும் வரை நாங்களும் அரசியல் களத்தில் இருப்போம். எங்களை எக்காரணம் கொண்டும் ஓரங்கட்டக்கூடாது என்று தற்போது மு.க. ஸ்டாலினிடம் இவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். இதனால் இதுவரை கூட்டணி கட்சிகள் விவகாரத்தில் சிக்கிக் கொண்டு வந்த மு.க. ஸ்டாலின் இப்போது திமுகவின் சீனியர்கள் விவகாரத்திலும் அவர்களுக்கு என்ன பதில் கொடுத்து சமாளிப்பது என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருப்பதாக அறிவாலய வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி. PL சந்தோஷை சந்திக்க மறுத்த ஓ பன்னீர்செல்வம். கமலாலயத்தில் வெளியான செய்தி. சமீபத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்த பிரதமர் மோடியை திருச்சி விமான நிலையத்தில் சந்திப்பதற்கு பாஜக புள்ளிகளிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டார் OPS. ஆனால் தான் அன்றைய தினம் பிரதமர் மோடியை அதே விமான நிலையத்தில் சந்திக்க இருந்ததால் OPSஐ சந்திக்க விடக்கூடாது என்று திட்டமிட்ட எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் மூலம் அந்த சந்திப்பை நடத்த விடாமல் செய்தார். இது OPSக்கும் நயினாருக்கும் இடையே கடும் வாக்குவாதமாக வெடித்தது. தான் 5 முறை நயினாருக்கு கால் பண்ணியும் திட்டமிட்டே தவிர்த்து விட்டதாக புகார் கூறினார் OPS. அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்த மு.க. ஸ்டாலினுடன் சந்திப்பு நடத்தினார். இது பாஜகவில் சலசலப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக முன்னாள் தலைவர் annamalai OPS பிரதமர் மோடியை சந்திப்பதை எப்படி தடுக்கலாம் என்று நயினார் நாகேந்திரனை நோக்கி கேள்வி எழுப்பினார். அதோடு OPSக்கும் கால் பண்ணி அடுத்த முறை மோடி தமிழகம் வரும்போது கண்டிப்பாக சந்திக்க வைக்கிறேன் என்று அவரை சமாதானப்படுத்தி வந்தார். இந்த நிலையில் நேற்று பாஜகவின் தேசிய அமைப்பு செயலாளர் PL.santhosh Chennai வந்து கமலாலயத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அப்போது அவரை எப்படியாவது OPSஐ சந்திக்க வைத்துவிட வேண்டும் என்று பாஜகவினர் தீவிரம் காட்டினார்கள். அப்போது அவர்கள் OPSஐ தொடர்பு கொண்ட போது உடனடியாக சந்திக்க வர முடியாது என்று மறுத்துவிட்டாராம். எனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்த வேண்டும், அவர்கள் சொல்லும் கருத்துக்களை அடுத்தே முடிவெடுப்பேன் என்று தெரிவித்து விட்டாராம் OPS. இதனால் தான் நேற்று PL.santhosh OPS சந்திப்பு நடைபெறவில்லை என்று கமலாலய வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதோடு திமுக தரப்பிலிருந்து இந்த சந்திப்பு நடந்துவிடக் கூடாது என்பதற்காக சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் OPSக்கு 4 சீட்டுகள் தருகிறோம் என்று சொல்லி அவரை தடுத்து நிறுத்தி வைத்ததாகவும் கூறப்படுகிறது. இப்படி இதன் பின்னணியில் திமுக வந்துவிட்டதால் அடுத்த பிரதமர் மோடியை சந்திக்கும் விவகாரத்தில் கூட OPS அதிகப்படியாக ஆர்வம் காட்ட மாட்டார் என்றும் கூறப்படுகிறது. என்றாலும் தற்போது பாஜகவில் முன்னாள் தலைவர் annamalai களமிறங்கி OPSஐ மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று தீவிரம் காட்டி வருவதாகவும் கமலாலயத்தில் பேசிக் கொள்கிறார்கள். அடுத்த செய்தி. அஜித்குமாரை திட்டமிட்டு சிக்க வைத்தாரா நிகிதா? CBI விசாரணையில் திடுக்கிடும் தகவல்.
திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் வழக்கு விசாரணையை கடந்த ஒரு மாத காலமாக சிபிஐ அதிகாரிகள் தீவிரமாக நடத்தி வருகிறார்கள். வருகிற 20ஆம் தேதி மதுரை உயர்நீதிமன்றத்தில் இதற்கான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போகிறார்கள். அதனால் ஆரம்பத்தில் இது சம்பந்தப்பட்ட 5 காவல்துறை அதிகாரிகளை விசாரித்து வந்த சிபிஐ தற்போது அஜித்குமார் மீது புகார் கொடுத்த நிகிதாவை சுற்றி வளைத்திருக்கிறது. காரணம், கோவில் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ள காட்சிகளை வைத்து தற்போது சிபிஐ அதிகாரிகளுக்கு நிகிதா மீது சந்தேகம் வலுத்துள்ளது. அதாவது தனது கார் சாவியை வலியுறுத்தி தன்னிடமிருந்து வாங்கிய அஜித்குமார் நீண்ட நேரம் அதை வைத்திருந்தார் என்று அவர் காவல் நிலையம் புகாரில் தெரிவித்திருக்கிறார். ஆனால் சிசிடிவியில் பார்த்தபோது கார் சாவியை அஜித்குமார் உடனே அவரிடம் கொடுத்திருப்பது பதிவாகியுள்ளது. அதையடுத்துதான் காரில் சிறிது தூரம் சென்ற பிறகுதான் தான் நகையை வைத்திருந்த பையில் துணிகளை எல்லாம் சிதறி கிடப்பதை பார்த்து நகையை தேடியவர் அது இல்லாததால் அஜித்குமாரை தேடி வந்த நிகிதா நகை குறித்து விசாரித்ததாக புகாரில் தெரிவித்திருக்கிறார். அதோடு நிகிதா கைப்பட எழுதி கொடுத்த புகாரில் கார் சாவியை நீண்ட நேரமாக அஜித்குமார் வைத்திருந்தது போல கூறியுள்ளார். இந்த விஷயத்தில் தான் தற்போது நிகிதா சிக்கி இருப்பதாக தெரிய வந்துள்ளது. உடனே அவரிடமிருந்து கார் சாவியை வாங்கியுள்ள நிலையில் அவர் எப்படி காருக்குள் சென்று நகைகளை திருடி இருக்க முடியும் என்கிற கோணத்தில் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளார்கள் சிபிஐ அதிகாரிகள். அதோடு இவர் வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் அவரை மாட்டிவிட வேண்டும் என்று திட்டமிட்டே இதை செய்திருப்பதாகவும் கண்டறிந்துள்ள சிபிஐ அதிகாரிகள் அடுத்த கட்டமாக இதன் பின்னணியில் நிகிதா ஏதோ சதி செய்திருப்பதாக அவரிடத்தில் துருவி துருவி விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள். அதனால் வேறு ஏதோ ஒரு விவகாரத்துக்காக அஜித்குமாரை மாட்டிவிட வேண்டும் என்று இந்த கார் சாவியை அவரிடத்தில் கொடுத்து இதில் அவரை நிகிதா சிக்க வைத்திருக்கிறார் என்கிற கோணத்தில் தற்போது விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அவர் கார் சாவி மேலும் 4 பேரிடத்தில் கைமாறி வந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது அஜித்குமாரை மட்டுமே இவர் குற்றம் சொல்வது ஏன் என்றும் சிபிஐ அதிகாரிகளுக்கு சந்தேகம் வலுத்திருக்கிறது. அதோடு ஒரு 9 சவரன் நகைக்காக ஒருவரின் உயிரையே எடுக்கும் அளவுக்கு போலீசார் தாக்கியது ஏன் என்பதிலும் சந்தேகம் வலுத்திருப்பதால் தற்போது போலீசாரை தொடர்ந்து நிகிதாவிடத்தில் விசாரணையை சிபிஐ போலீசார் நடத்தி வருகிறார்கள். அதனால் வருகிற 20ஆம் தேதி மதுரை உயர்நீதிமன்றத்தில் இது குறித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது எதற்காக அஜித்குமாரை நிகிதா காவல்துறையிடம் மாட்டிவிட்டார் என்பது குறித்த மொத்த சீக்ரெட்டும் அம்பலத்துக்கு வரும் என்பது தெரிய வந்துள்ளது.
delhi யில் rakhul gandhi உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் கைது. மக்களவையில் மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியதிலிருந்து எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆரம்பத்தில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்கம் கேட்டவர்கள் தற்போது வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்திருப்பதாக சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக போர்க்கொடி பிடித்து வருகிறார்கள். அதோடு rakhul gandhi கடந்த மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு நடந்த சில தேர்தல்களில் போலி வாக்குகள் ஏராளமாக போடப்பட்டதாக கூறி வரும் நிலையில் அதற்கு ஆதாரம் கேட்டு தேர்தல் ஆணையம் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இந்த நேரத்தில் இன்று delhi யில் காங்கிரஸ் உள்ளிட்ட indi கூட்டணி கட்சிகள் எம்பிக்கள் அனைவரும் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக பேரணி நடத்தினார்கள்.
மக்களவை வளாகத்திலிருந்து தேர்தல் ஆணைய அலுவலகம் நோக்கி rakhul gandhi தலைமையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் சுமார் 300 பேர் இதில் கலந்து கொண்டார்கள். அப்போது அவர்களை போலீசார் வழியில் தடுத்து நிறுத்தினார்கள். ஆன போதிலும் அகிலேஷ் யாதவ், பிரியங்கா காந்தி உள்ளிட்ட சிலர் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். அதோடு இன்னும் சிலரும் போலீசாரின் தடுப்புகளை தாண்டி தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் rakhul gandhi உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சி எம்பிக்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் delhi யில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.